உங்களை சபிக்கிற வார்த்தை காதுல விழுதா? காது கேளாத உன்னை போலிரு. உன்னை சபிக்கிறது உன்னுடைய காதில விழுந்து அவர்களை சபிக்க உன் வாயை திறந்துடாத. ஏனென்றால் சாபங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுகிறவர் அவரை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் தருகிற பரிசு. ஒரு பக்கம் சாத்தான் நம்மளை சபித்து கொண்டே நிற்கிறான். சாத்தான் ஏதாவது ஒரு தவறான ஆலோசனை, ஒரு தவறான வார்த்தை சபித்து கொண்டே நிற்கிறான். தானியேலுக்கு விரோதமாய் அவனுடைய நண்பர்கள் போய் சொல்லிட்டே இருக்கிறாங்க ராஜா கிட்ட. ஒரு நாள் வந்தது, தானியேலை தூக்கி ராஜா அந்த சிங்கத்தின் கெபியிலே போடுறான். அந்த சாபம் தாவீது தானியேலுக்கு ஆசீர்வாதமாய் மாறினது. எந்த ராஜா குழியில போட்டானோ அவனே அவனை மிக உயரத்திற்கு உயர்த்துகிறான். ஒருவேளை இன்றைக்கு உங்கள் வேலை இடத்திலேயோ குடும்பத்திலேயோ மற்றவர்களுடைய அந்த சாபம் இல்லாவிட்டால் உங்களுக்கு விரோதமான வார்த்தைகள் உங்களை குழியில கொண்டு போயிருக்கா? ஆண்டவர் சொல்றாரு, நான் சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவேன். அல்லேலூயா.